நான் ஒன்றும் வாங்கலம்மா.
வணக்கம், welcome to Pavai Kutty vlog. இவ்வளோ காலையிலே எந்திரிச்சு எங்கடா குளிச்சு கிளம்பிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம வெளியே கிளம்ப வேண்டிய ஒர்க் கொஞ்சம் இருக்குது. அதுக்காக கண்ணுக்கு காஜலும் எனக்கு பிடிச்ச ஒரு சின்னதாக கருப்பு பொட்டும் வச்சுட்டு சிம்பிளாக மேக்கப்பை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இதுதான் என்னுடைய அவுட்லுக். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே வெளியே கிளம்பும்போது வண்டியில் வந்து பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லாட்டி ஃபில் பண்ணிவிட்டு எடுங்க. போகிற வழியில் காலி ஆயிடுச்சுன்னா டோ பண்ண ஆள் இருக்காது. அங்கே போன உடனே பதநீர் பார்த்தேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. அடிக்கிற வெயிலுக்கு அந்த பதனியும் வாங்கி கொஞ்சம் குடிச்சிட்டு உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிட்டோம். எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள Anaipatti ஆஞ்சநேயர் கோயில். ஆமாங்க, இது வந்து ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து அணை இருக்குது, தண்ணி. ஆனால் இப்போ என்னால் கவர் பண்ண முடியலை, ஏன்னா அங்கே வந்து தண்ணியே இல்லை, இப்போது திறந்தும் விடலை. நம்ம இப்போ எதுக்காக அங்கே போயிருந்தோம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு 30வது நாள் காரியம் வந்து செய்கிறாங்க. அதுக்கு நம்ம முறை செய்ய வேண்டியது இருந்துச்சு. அதுக்காக ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளுடைய முறையும் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நான் ஒன்றும் வாங்கலம்மா.
கிளம்புற வழியில் நம்ம வீட்டு சுற்றி இருக்கிற செடியெல்லாம் வெட்டுறதுக்காக கொத்து வாங்க வேண்டியது இருந்தது. அதனுடைய ப்ரைஸ் வந்து 260 சொன்னாங்க. வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வரட்டா.